80களில் மிகப்பெரிய நடிகராக வலம் வந்தவர் மோகன். இவர் நடித்த படங்கள் பெரும்பாலும் வெற்றி பெற்றன. பல படங்கள் வெள்ளி விழா கண்டதால் வெள்ளி விழா நாயகன் என்ற பெயரும் இவருக்கு ஏற்பட்டது. இவரது படங்களுக்கு இளையராஜாவால் இசையமைக்கப்பட்ட பாடல்கள் பெரும்பாலான ஓட்டுநர்களின் இரவு நேர தூக்கம் கலைக்கும் பயண பாடல்களாகவும், அதே நேரத்தில் தூக்கம் வராதவர்களுக்கு தூக்கம் கொடுக்கும் தாலாட்டு பாடல்களாகவும் அமைந்தன. கர்நாடக மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் பிறந்த இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என தமிழிய மொழி குடும்ப படங்களில் நடித்தவர். 1977இல் பாலு மகேந்திராவால் கோகிலா என்னும் கன்னட படத்தில் அறிமுகமானார். 1980இல் இவர் நடித்த மூடுபனி திரைப்படம் இவரது திரை வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. rsundrarajanஇன் payanangalmudivathillai, Mahendranஇன் நெஞ்சத்தை கிள்ளாதே, manirathinamத்தின் mounaragam, தொடர்ந்து விதி, இரட்டைவால் குருவி, 100வது நாள், உதயகீதம், பாசப்பறவைகள், தீர்த்த கரையினிலே என தொடர்ந்து வெற்றி படங்களில் நடித்தார். கமலஹாசனுக்கு நிகராக பெண் ரசிகைகளை மோகன் பெற்றிருந்தார். கமல், ரஜினி என இருவரையும் சற்று வியக்க வைத்து வளர்ச்சி கண்டவர்கள் மோகனும் ராமராஜனும் ஆவர். ஆனால் இவர்கள் இருவருமே 90களின் தொடக்கத்தில் திரைத்துறையில் தொலைந்து போனார்கள். சரியாக 10 ஆண்டுகள் திரைத்துறையில் கோலோச்சிய மோகன் 80 படங்களில் நடித்துள்ளார். அதன் பிறகு சில படங்கள் தோல்வி அடையவே மார்க்கெட்டை இழந்தவர் பின்னர் எவ்வளவு முயன்றும் பழைய இடத்தை அவரால் பிடிக்க முடியவில்லை. சில படங்களில் வில்லனாகவும் நடித்த இவர் குறித்து ஏராளமான எதிர்மறை செய்திகள் அனைத்தையும் முறியடித்து இன்றும் நலமுடன் விளங்குகிறார் நடிகர் மோகன்.